வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் மீண்டும் நடைபெறுவது உறுதியாகிவிட்டது. தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக சட்டமன்ற செயலாளர் கடிதம் ஒன்றை கொடுத்து விட்டார். சமீபத்தில் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் உயிரிழந்த நிலையில் அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடித்து வெற்றியடைந்தார். தற்பொழுது இடைத்தேர்தல் மீண்டும் வரவுள்ளது. சமீபத்தில் அவர் உயிரிழந்த நிலையில் அவரது எம்எல்ஏ பதவி காலாவதி விட்டதன் காரணமாக அந்த தொகுதியில் மீண்டும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் விஜய் அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்குவார் என்றும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் இதில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. விஜய் அவர்கள் இந்த தொகுதியில் களமிறங்கப்பட்டால் நிச்சயமாக காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடித்தும் அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடித்தும் முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் காலடி வைப்பார் என்றும் கூறப்படுகிறது. விஜய் அவர்களுக்கு ஈரோட்டில் மிகப்பெரிய அளவிலான ரசிகர்களும் தொண்டர்களும் இருப்பதும் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. விஜய் அவர்கள் போட்டியிட்டால் வெற்றியடைவாரா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.